மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இப்படி மனப்பூர்வமாக கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுக்கிறோம். ஒன்பதாம் வசனத்திலும் கூட நாம் இப்படி வாசிக்கிறோம். இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்ததற்காக ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள். உத்தம இருதயத்தோடு உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். தாவீது ராஜாவும் மிகவும் சந்தோஷப்பட்டார். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தரிடமிருந்தே வாங்கி கர்த்தருக்கு கொடுக்கிற உன்னதமான அனுபவம். கர்த்தரிடமிருந்தே வாங்கி கர்த்தருக்கு கொடுக்கிற உன்னதமான அனுபவம். அவனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, நீ இன்னைக்கு நல்ல ஒரு பதவியில் இருக்கிறாய் என்று சொன்னால், நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாய் என்று சொன்னால், கர்த்தர் அவர்தான் உன்னை உயர்த்துகிறார், உன்னை மேன்மைப்படுத்துகிறார், உன் வேலையிலே உனக்கு உயர்வை கொடுக்கிறார். நாளுக்கு நாள் உனக்கு உயர்வை கொடுக்கிறார். அந்த உயர்விலிருந்து, அந்த வருமானத்திலிருந்து எப்படி அந்த சம்பளத்தை நீ பெற்றுக் கொள்ளுகிறாயோ, அதிகாரிகளிடமிருந்து பெற்றுக் கொள்ளுகிறாயோ, நீ பெற்றுக் கொள்ளும் போது நினைக்க வேண்டும், இது எனக்கு கர்த்தர் கொடுக்கிற வெகுமதி, என்னுடைய படியை அவர் அளந்து கொடுக்கிறார் என்கிறதை நினைத்து நீ அதிலே ஒரு பங்கை, பத்தில் ஒரு பங்கை கர்த்தருக்கு கொடுக்கிறதற்கு நீ ஆர்வம் காட்ட வேண்டும். அந்நாளிலே அந்த ஜனங்கள் சொன்னது போல, தாவீது பக்தன் சொன்னது போல, உம்மிடத்திலிருந்து வாங்கி உமக்கு கொடுக்கிறோம். நீர் கொடுக்காவிட்டால் எங்களிடத்திலே ஒன்றுமில்லை. எங்களை போஷிக்கிறவர் நீர், வாழ்வளிக்கிறவர் நீர், உயர் அடைக்கலத்திலே ஏறி இருக்க பண்ணுகிறவர் நீர்.
நீர் என்னை உயர்த்தாதிருந்தால், நீர் என்னை மேன்மைப்படுத்தாதிருந்தால் நான் சீரோ. என்னை இன்று ஹீரோவாய் மாற்றி இருக்கிறீர். உம்முடைய திருவுளத்தினாலே, உம்முடைய கிருபையினாலே நான் இன்று வளர்ந்திருக்கிறேன். நான் நல்ல உயர் பதவியில் இருக்கிறேன். எனவே நான் எப்படி சம்பளத்தை வாங்குகிறேனோ இந்த சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை கொடுப்பதற்கு நான் தயங்கக்கூடாது. ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்திலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, இந்த சிந்தை உங்கள் எல்லோருக்கும் காணப்பட வேண்டும். கர்த்தர் கொடுத்த வேலை, கர்த்தர் கொடுத்த பதவி, கர்த்தர் கொடுத்த உயர்வு, அவர் கொடுக்காவிட்டால், அவர் என்னை உயர்த்தாவிட்டால் நான் சாதாரணமாகத்தான் இருந்திருப்பேன். ஆனால் இன்று என்னை உயர்த்தி இருக்கிறார். எனவே நான் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றிலும் நான் உமக்குரியதை நான் கொடுக்க வேண்டும் என்கிறதானே சிந்தை என்னை கேட்கிற எனக்கு அன்பான தேவச்சனமே ஒவ்வொரு இடத்திலும் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுப்பார். அமுக்கி குலுக்கி சரிந்து மடியிலே விழும்படி அவர் உங்களுக்கு அளந்து கொடுப்பார். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்திலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். வாங்குகிற நீ, கர்த்தரிடத்திலிருந்து கை நீட்டி வாங்குகிற நீ, அவருக்கு கொடுக்கிறதிலே விசனப்படாதே, அவருக்கு கொடுக்கிறதிலே விசாரப்படாதே, அவருக்கு கொடுக்கிறதிலே தயங்காதே, தயக்கம் காட்டாதே. உற்சாகமாய் கொடுங்கள். உங்கள் நிலையை உயர்த்துவார், உங்கள் நிலையை மேன்மைப்படுத்துவார், உங்களை அளவின்றி ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்துவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரியவரே, என் தசமபாகங்களை பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பேனோ என்று என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிற வேத வாக்கை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்மிடத்திலிருந்து நாங்கள் மேன்மையையும் உயர்வையும் எப்படி நாங்கள் இன்முகத்தோடு, உற்சாகத்தோடு, மனமகிழ்ச்சியோடு நாங்கள் கண்டடைகிறோமோ, பெற்றுக் கொள்கிறோமோ, அதே விதமாக உமக்கு கொடுக்கிறதிலும் நாங்கள் அப்படிப்பட்ட ஆர்வத்தை காண்பிக்க வேண்டும் ஐயா. உற்சாகமாய் கொடுக்கிற மனதை ஒவ்வொருவருக்கும் தருவீராக. இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்டதான சிந்தையை தருவீராக. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன் அந்த ஆசீர்வாதத்தை யாவரும் பெற்றுக் கொள்வார்களாக. தடையின்றி அவர்கள் வாழ்வாங்கி வாழ்வார்களாக. கிருபை செய்வீராக ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தை, உன்னதமான மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற முடியாதபடிக்கு சத்துரு கொண்டு எதிர் தடைகள், எதிர் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் தகர்த்தெறியப்படுவதாக. இன்றைய ஜனங்கள் உணர்ந்து உமக்கென்று கொடுக்க முற்படுவார்களாக. கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.